ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா மனுஷ சரீரத்தில் இருந்தாலும் மனிதர் இல்லை, மகத்தான தெய்வம். ஒரு நாள் சங்கர மடத்தில் மகாபெரிவாளுக்கு தாங்க முடியாத வயிற்று வலி. சுருண்டு படுத்துண்டு கைகளால் அடி வயித்தை பிசைஞ்சு பிசைஞ்சு ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தார். சுற்றி இருந்த அத்தனை பேரும் துடிதுடிச்சு போயிட்டா. அங்கே இருந்த ஒருத்தர், மகாபெரிவாளுக்கு கூடவா இப்படியெல்லாம் வரும், எங்களால் தாங்க முடியலையேன்னு கதறினார். மகாபெரிவாளும் மனுஷாதானே, கர்மாவால தான் இந்த உடம்பு வந்திருக்கு, அதுக்குண்டான பலாபலன்களை இந்த சரீரம் அனுபவிச்சு தானே ஆகணும்னு சொன்னார். கொஞ்ச நேரத்தில் வலி குறைஞ்சு தெளிவாயிட்டார் மகாபெரிவா. அங்கே இருந்த மடத்து யானைக்கு காமாட்சின்னு பேரு. தீப நமஸ்காரம் முடிஞ்சு மகாபெரிவா கிட்ட வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு அது வந்தது. மகாபெரிவா ஒரு குடிலில் உட்காந்துருந்தார். பழத்தை கையில் வச்சுண்டு யானையை உள்ள வான்னு கூப்பிட்டார். ஆனால் அந்த சின்ன வாசப்படிக்குள்ள அவ்வளோ பெரிய சரீரம் எப்படி நுழைய முடியும்? அந்த யானை பாகனும் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருந்தார். பெரியவா விடாம காமாட்சி உள்ளே வந்து வாங்கிக்கோன்னு திரும்பி திரும்பி கூப்பிட்டுட்டே இருந்தார். அடுத்த க்ஷணம் நம்ப முடியாத அதிசயம் நடந்தது. அந்த பெரிய யானை தன்னோட உடம்ப ரொம்ப அழகாக சுருக்கிண்டு அந்த குறுகிய வாசப்படியில் நுழைஞ்சு பெரியவா கிட்ட பழத்தை வாங்கிட்டு பின்னாடி நகர்ந்தபடியே வெளியில் வந்துடுத்து. பெரியவாளும் மனுஷாதானேன்னு சொன்ன அடுத்த க்ஷணம் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. அவரோட திருவிளையாடலை என்னன்னு சொல்றது? அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.